பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
தமிழ்நாடு அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் வே இறையன்புவின் தந்தை வெங்கடாச்சலம் காலமான செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக பாமக தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் மகன்கள் இறையன்பு, திருப்புகழ் உள்ளிட்ட குடும்பத்தினர், நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவிப்பதாகவும் anbumani ramadoss கூறியுள்ளார். தேனி மாவட்டம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலில் தேரோட்டத்தின் போது எந்த பதவியிலும் இல்லாத திமுக பேரூராட்சி தலைவர் கீதாவின் கணவர் சசிக்கு பரிவட்டம் கட்டப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேரோட்டம் முடிந்த பின் சசி அடியாட்களுடன் அறநிலையத்துறை அலுவலகத்துக்குள் புகுந்த அதிகாரிகளை தாக்கியதாகவும் புகார் எழுந்துள்ளது. சென்னையை அடுத்த பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரரான ஜெகநாதன் அசாமில் பணியில் இருந்தபோது நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டு ராணுவ மரியாதைக்கு பின் எரியூட்டப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தனியார் பள்ளி ஊர்திகளை சாராட்சியர் ரவிக்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஆய்வின் முடிவில் விதிகளை பின்பற்றாத ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர்திகளின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. இதேபோல் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நூற்று அறுபத்தி நான்கு ஊர்திகளை ஆய்வு செய்த கோட்டாட்சியர் சுபலட்சுமி முப்பத்தேழு ஊர்திகளை மறு ஆய்வுக்கு வருமாறு ஆணையிட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் இருதரப்பு மோதல் தொடர்பான சமாதான கூட்டம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை எந்தவித பிரச்சனையிலும் ஈடுபடக்கூடாது, பிரச்சினைக்குரிய இடத்தை இருதரப்பும் பயன்படுத்தக்கூடாது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பூண்டி மாதா பேராலய தேர் ஊர்வலம் வானவேடிக்கைகளுடன் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தேரில் வலம் வந்து பூண்டி மாதாவை கண்டு வழிபட்டனர்.